சர்க்குரு பதஞ்சலி குருநாதன் திருவடி போற்றி போற்றி போற்றி. விநாயகர் பெருமானுடைய திருவடி போற்றி போற்றி போற்றி. அம்மா, இப்ப முதல் வந்து இதான் முதல் கிளாஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஜாதகம்னா என்ன, இந்த ஜாதகத்தால நம்மளுக்கும் இந்த ஜாதகத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன. முதல் வந்துமா பேசிக்ல இருந்து நான் ஆரம்பிச்சு வர்றேன், சரிங்களா? பேசிக்ல இருந்து நான் ஆரம்பிச்சு வந்தா தான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த கிளாஸ்ல வந்து நீங்க வந்து என்கிட்ட வந்து கேள்வி கேட்கறதுக்கு வந்து கொஞ்சம் சரியா இருக்கும். ஃபர்ஸ்ட் முதல் வந்துமா ராசின்றது வந்து 12 ராசி. முதல் ராசி மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி. 12 ராசி. இந்த 12 ராசிகள்ல வந்துங்கம்மா 27 நட்சத்திரத்தை அடைக்கிறோம். இப்ப மேச ராசியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அஸ்வினி, பரணி 2 நட்சத்திரங்களும் முழுமையாக அந்த மேச ராசியில் அமரும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேச ராசியிலும், 2, 3, 4 இந்த 3 பாதங்களும் ரிஷப ராசியில அடையும். என்னையா இப்பதான் சொன்னீங்க, திடீர்னு இடையில என்ன பாதம்னு கேக்குறீங்கன்னு சொல்லுவீங்க. அந்த பாதம்னா என்ன அப்படின்னா, இப்ப வந்து மேச ராசி அதுல வந்து அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக உட்காருது. அப்ப அந்த அஸ்வினி நட்சத்திரத்திற்கு 7 வருடம், அதனுடைய காலம் 7 வருடம். அந்த 7 வருடத்தை வந்து நம்ம வந்து பிரிப்போம். முதல் பாதத்தை அந்த 7 வந்து இரண்டாக பிரிக்கும் பொழுது 3.5 வருடம் 3.5 வருடம். அதே மாதிரி வந்து அந்த 3.5 வந்து திருப்பி இரண்டா பிரிப்போம். அதுதான் பாதங்கள், சரிங்களா? அப்பன்றப்ப வந்து இந்த 27 நட்சத்திரத்தையும் நம்ம வந்து எல்லா கட்டத்துக்குள்ளேயுமே அடைக்கிறோம். அப்ப ரிஷபத்துக்குள்ள வந்து கார்த்திகை 2, 3, 4, ரோஹிணி, மிருகசீரிசம் 1, 2. அதே மாதிரி மிதுனத்துல வந்து மிருகசீரிசம் 1, 2, திருவாதிரை, புனர்பூசம், சரிங்களா? அப்ப புனர்பூசம் வந்து 3ஆம் பாதம் வரைக்கும் மிதுன ராசியில உட்கார்ந்து, கடகராசிக்கு வர்றோம் அப்படின்றப்ப புனர்பூசம் 4ஆம் பாதமும் பூச நட்சத்திரமும் ஆயிலிய நட்சத்திரமும் கடகத்துக்குள்ள அடக்கம். அதே மாதிரி சிம்ம ராசிக்குள்ள வர்றவங்க மகரம், பூரம், உத்திரம் முதல் பாதம் அடக்கம். கன்னிக்குள்ள வர்றீங்க அப்படின்றப்ப உத்திரம் 2, 3, 4, ஹஸ்தம், சித்திரை 1, 2 அடக்கம். அதே மாதிரி துலாம் ராசிக்கு வர்றீங்க அப்படின்றப்ப சித்திரை 1, 2, சுவாதி, விசாகம் 1, 2, 3 அடக்கம். அதே மாதிரி விருச்சிகத்துக்குள்ள வர்றீங்க அப்படின்றா விசாகம் முதல் பாதம் அடக்கம், அனுசம் அடக்கம், கேட்ட நட்சத்திரம் அடக்கம். அதே மாதிரி தனுசு ராசிக்குள்ள வர்றீங்க அப்படின்றப்ப மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரமும் உத்திராடம் முதல் பாதம் அடக்கம். மகரத்துக்கு வர்றீங்க அப்படின்றப்ப உத்திராடம் 2, 3, 4, திருவோணம், அவிட்டம் 1 2. கும்பத்துக்கு வரீங்க அப்படின்றப்ப அவிட்டம் 1 2, சரிங்களா? அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுவாதி சதய நட்சத்திரம் முழுமையா இருக்கும். அதுக்கு அடுத்து பூரட்டாதி 1 2 3. மீனத்துக்குள்ள வர்றீங்க அப்படின்றப்ப பூரட்டாதி 4ஆம் பாதமும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் அடக்கம். இதுதாம்மா நட்சத்திரங்களை வந்து அடக்கிறது. ரெண்டாவது வந்து இதுலயே வந்து சரராசி, ஸ்திரராசி, உபயராசி. இப்ப மேசராசின்றது வந்து சரராசி, ரிஷபராசின்றது வந்து ஸ்திரராசி, மிதுன ராசி வந்து உபயராசி. இவ்வளவுதான். இதே மாதிரி நம்ம இப்படியே சுத்திக்கிட்டே வர வேண்டியதுதான். 1 2 3, திருப்பி 1 2 3 1 2 3 1 2 4, 12 ஆயிரும். அப்ப இந்த சரராசின்றது வந்து மேசம், மேச ராசி வந்துடும், கடகராசி வந்துடும், சரிங்களா? சரராசிக்கு இதே மாதிரி 1 2 3 அப்படியே நம்ம டிஜிட்ல போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்ப மேச ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மேச ராசியுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா, அது வந்து என்னைக்குமே வந்து ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, எதையும் வந்து திடமா யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு புத்தி கூர்மை வாய்ந்தவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ரிஷபத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எதுலையுமே அவசரப்படக்கூடிய ஒரு குணம் அவங்க கிட்ட இருக்கும். மிதுன ராசிக்காரவங்க கிட்ட வந்து அன்பு நிறைஞ்சிருக்கும், எதையும் யோசிச்சு செய்வாங்க. கடகராசிக்காரவங்க கிட்ட எப்படா எதடா எந்த நேரத்துல நம்ம எப்படி இவங்க கிட்ட வந்து ஆதாயம் பெறலாம்ன்ற ஒரு குணாதிசயம் அவங்க கிட்ட இருக்கும். சிம்ம ராசிக்காரவங்க எல்லாத்துலயுமே நானே முன்னிக்கணும், நான் தான் பார்க்கணும், நான் தான் செய்யணும்ன்ற ஆசை அவங்க கிட்ட இருக்கும். கன்னிராசிக்காரங்க உழைப்பு, செவுத்துக்கிட்ட பேசுறதும் சரி அவங்க கிட்ட பேசுறதும் சரி, சரிங்களா? நம்ம சொல்றது எதையுமே அவங்க வந்து அவ்வளவா அவங்க வந்து எடுத்துக்கிட மாட்டாங்க. துலாம் ராசிக்காரவங்க எல்லாத்துலயுமே வந்து கராரா இருக்கக்கூடிய, திராசு மாதிரி இருக்கக்கூடியவங்க, பொய் சொல்றது அவங்களுக்கு பிடிக்காது, ஒரு நல்ல குணாதிசயம் உள்ளவங்க. விருச்சிக ராசிக்காரவங்க அவங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை பத்தி மட்டும் பேசுனா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தேவையில்லாத பேசணும் அப்படின்றப்ப வந்து அந்த இடத்துல வந்து ஒரு முரண்பாடான கருத்து அவங்க கிட்ட இருந்து வரும். தனுசு ராசிக்காரவங்க எதையும் வந்து தீர்க்கமா செய்யக்கூடியவங்க, எதையும் வந்து துணிஞ்சு செய்யக்கூடியவங்க, நல்ல ஒரு குணாதிசயம் கொண்டவங்க. மகர ராசிக்காரன் தன் காரியம் ஆகுற வரைக்கும் அவன் அமைதியாகவே இருப்பாங்க. காரியம் முடிஞ்சிருச்சா அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. கும்பராசிக்காரவங்க என்னைக்குமே எதுலையும் நிதானம் தவற மாட்டாங்க. மீனராசிக்காரவங்க அன்புக்கு என்னைக்குமே அவங்க உத்தரவாதம் உள்ளவங்க. இந்த 12 ராசிகள்லையுமா ஸ்டாண்டர்ட் ராசின்னு சொல்லுவோம். அந்த ராசிகள்ல வந்து எந்த கிரகங்களும் உச்சமும் ஆகாது, நீசமும் ஆகாது. அந்த ராசிகள் வந்து மிதுன ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்ப ராசி. இந்த 4 ராசியிலையும் வந்து யாரு வந்து நீசமாக மாட்டாங்க, சரிங்களா? அப்ப இந்த 4 ராசியில பிறந்தவங்க எல்லாருமே வந்து எதையும் எதிர்பார்க்காமல் தன்னிலம் இல்லாம மற்றவங்களுக்கு வந்து உதவக்கூடிய குணாதிசயம் இந்த 4 ராசிக்காரவங்க கிட்டையும் இருக்கும். ரெண்டாவது அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன ஒரே ஒரு உதாரணம் தாம்மா.
இப்ப ராசி என்னன்னு தெரிஞ்சிருச்சு, நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான வீடு என்னென்ன நட்சத்திரம் எந்தெந்த வீட்டுல உட்கார்ந்துருக்குன்றதை நம்ம பார்த்துட்டோம். இப்ப ஸ்டாண்டர்ட் ராசி என்ன அப்படின்றதை நம்ம பார்த்தாச்சு. இப்ப எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ஒரே ஒரு உதாரணம். இப்ப வந்து எல்லாருமே வந்து ஜாதக ரீதியா நான் வந்து நல்லா வருவேனா, நான் எனக்கு என்ன தோஷம் இருக்கு, எப்படி தோஷம் இருக்கு, நான் வாழ்க்கையில என்னைக்கு நான் வந்து முன்னேறுவேன், இப்படி நிறைய கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது அப்புறம் மேச ராசி வந்து காலச்சக்கர பிரகாரம் மேச ராசி முதல் வீடு. அந்த முதல் வீட்டில் இருந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், இதுல நாலாவது வீட்டுக்கு சொந்தக்காரங்க கடகராசிக்கு அதிபதியாகிய சந்திர பகவான். சரிங்களா? அந்த சந்திர பகவான் வந்து லக்னத்துக்கு ராசிக்கு மேசத்துக்கு இரண்டாம் வீட்டில் ரிஷப வீட்டுல வந்து அவர் வந்து உச்சமாவார். காலச்சக்கர பிரகாரம் முதல் வீடு மேச வீடே. சரிங்களா? அதுக்கு அடுத்து நம்மளுடைய ஜாதக கட்டத்துல வந்து சிம்ம லக்னமா இருக்கும், ரிஷப லக்னமா இருக்கும், இப்படி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு லக்னமா இருக்குன்னு வச்சுக்குவோம். ஆனா காலச்சக்கர பிரகாரம் மேச ராசி தான் முதல் வீடு. அந்த முதல் வீட்டுக்கு இரண்டாம் வீடு தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்கு தத்துவம், இதுகளையெல்லாம் சொல்லக்கூடியது, உயர்வு, இதுகளை எல்லாத்தையும் சொல்லக்கூடிய வீட்டுல நாளுக்கு அதிபதியாகிய பட்டம், பதவி, உயர்வு எல்லாத்தையும் தரக்கூடிய அந்த சந்திர பகவான் வந்து அந்த வீட்டுல வந்து அவர் வந்து உச்சமா வந்து உட்காருவார். அப்ப அந்த மேச ராசியில் இருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு அதிகாரி குரு, தனுசு ராசிக்கு அதிகாரி, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிகாரி குரு பகவான், அவர் வந்து கடகராசியில வந்து உச்சமா உட்காருவார். சரிங்களா? நாலு அது ஒன்பதுக்குரியவர் நான்கில் உச்சமும், நான்குக்கு அதிகாரி சந்திர பகவான் இரண்டில் உச்சமாகும் பொழுது ஜாதக ரீதியை பொறுத்துமா ஒரு வாழ்க்கையில வந்து ஒரு மனிதன் வந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு வரணும். பட்டம், பதவி, வீடு, வாகனங்கள், கவலை இல்லாத வாழ்க்கை, நல்ல மனைவி, இதுக எல்லாம் வேணும் வச்சுக்கணும். அவங்க வந்து செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம்தான், காலையில எழுந்து குளிச்சு முழுகி தன்னுடைய தாயாரையும் தன்னுடைய தகப்பனாருடைய காலையும் தொட்டு கும்பிட்டு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி வருபவன் எவனோ அவனுக்கு வந்து வாழ்க்கையில வந்து பின்னடைவே இல்லை. அவனுக்கு வந்து வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை தான் அந்த ஜாதகருக்கு அமையும். சரிங்களாமா? இது வந்து எப்பயுமே வந்து ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான். நான் வந்து கஷ்டப்படுறேன், இந்த கஷ்டத்துக்கு என்னன்னு தெரியலையே, நான் எங்கே போவேன், ஏது போவேன், எங்கே நீங்க போவேனா, பெத்த தாய் தகப்பன் காலை தொட்டு கும்பிடுங்க, பெத்த தாய் தகப்பன் சொல் பேச்சு கேளுங்க, பெத்த தாய் தகப்பனிடம் அன்பாக இருங்க. தாய் சொல் மதிச்சு நின்று தகப்பன் சொல் மதிச்சு நின்றாலே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து இந்த கிரக தோஷம்னு இருக்கக்கூடிய தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த தோஷங்கள் எல்லாமே விலகிடும்.
ஏன் அப்படின்னா 4க்குரிய மதுரஸ்தானத்துக்கான உச்சம், 9க்குரிய தகப்பன ஸ்தானத்துக்கான உச்சம். இவங்க ரெண்டு பேர் தான் உலகம். இந்த ரெண்டுக்குரியவன் குடும்பம், வாக்கு, தனம், இதுகளை எல்லாத்தையும் தரக்கூடிய மகராசன் அவரே லக்ன அந்த மேசத்திற்கு ஏழாம் இடமாகிய களத்திரஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் ஆயிடுறாரு. கல்யாணத்துக்கு அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கையா தாய் தகப்பனை கும்பிட்டு வர்றவங்களுக்கு கிடைக்கும். ஐயா எங்களுக்கு தாய் தகப்பன் இல்லையே, நாங்க என்னையா செய்யறது? உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை தாயாகவும் தகப்பனாகவும் எடுத்துக்கிட்டு நீங்க அவங்களுக்கு தொண்டூழியம் பண்ணி வந்தாலே போதும். அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து தடையில்லாத நன்மை உண்டு. மேச ராசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மேச ராசிக்கு வந்து என்னைக்குமே வந்து யோகத்தை தருபவர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மேச ராசிக்கு யோகத்தை தருபவர் வந்து சூரிய பகவானும் குரு பகவானும். லக்னத்துக்கு 5க்குரியவர், லக்னத்துக்கு 9க்குரியவர். 5க்குரியவர் நம்ம முன்னாடி செஞ்ச புண்ணியங்களை நம்மளுக்கு தரக்கூடியவர் சூரியன். அதே மாதிரி வந்து லக்னத்துக்கு 9க்குரியவர் குரு. இவங்க ரெண்டு பேருமே கெட்டக்கூடாது. அவங்க வந்து சூரிய பகவான் நீசமானாலோ குரு பகவான் நீசமானாலோ அவங்களுக்கு வந்து குல தெய்வத்துடைய அருள் அவ்வளவா இருக்காது. சரிங்களா? அந்த மேச ராசிக்கு வந்து இவங்க. அதே மாதிரி மேச ராசிக்கு வந்து பாதகாதிபதினு சொல்லுவோம். அவ்வளவு நன்மை அவ்வளவு செய்ய மாட்டார் அந்த கிரகாதிபதி. அவர் யாரு அப்படின்னா சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து மேசத்துக்கு 7ஆம் இடமாகிய களத்திர ஸ்தானத்தில் உச்சமாக அமர்ந்து மேச ராசி சித்திர மாசத்தில் பிறந்தவன் சூரியன் உச்சமான வீட்டுல உட்கார்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இல்லறம் வந்து அவ்வளவா பெரிய சுகத்தை தராதுமா. சரிங்களா? இது வந்து எப்படின்னா தகப்பனார் வழி முன்னோர் சாப பாவ தோஷம்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து ஒரு ஒண்ணும் வேணாம். திங்கட்கிழமை அன்னைக்கு சோமவார விரதம் இருந்து சிவபெருமானுக்கு சுத்தமான நல்ல எண்ணெயில தீபம் ஏற்றி வழிபட்டு வர தோஷம் விலகும். இவ்வளவுதான். இதுக்கு நம்ம வந்து 1000மோ 2000மோ 10,000மோ செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, இப்ப செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மேச ராசிகள் செவ்வாய் அமர்ந்தால் தோஷம் இல்லை. சிம்ம ராசியில் செவ்வாய் அமர்ந்தால் தோஷம் இல்லை. விருச்சக ராசியில் செவ்வாய் அமர்ந்தால் தோஷம் இல்லை. மகர ராசியில் செவ்வாய் அமர்ந்தால் தோஷம் இல்லை. குரு பார்க்க செவ்வாயை குரு பார்க்க தோஷம் இல்லை. செவ்வாயை சனி பார்க்க தோஷம் இல்லை. குரு நட்சத்திரத்தை செவ்வாய் வாங்கி எங்கு அமர்ந்திருந்தாலும் தோஷம் இல்லை. அப்ப செவ்வாய் தோஷம்ன்றது வந்து ரொம்ப கம்மி தான். 100%ல வந்து ஒரு 15% தான் செவ்வாய் தோஷம்னு சொல்ல முடியும். மிதுன ராசி ரிஷப ராசியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா லக்னத்துக்கு 2ல செவ்வாய் உட்கார்ந்தா, மிதுனத்துல செவ்வாய் உட்கார்ந்தால் தோஷம் கிடையாது. இது மாதிரி நிறைய நம்ம ஆராய்ச்சியில வந்து நிறைய வருவோம். ஆராய்ச்சிகளை வந்து நிறைய பார்த்து எடுத்துட்டு வந்துகிட்டே இருப்போம் நம்ம. அப்படின்றப்ப வந்து செவ்வாய் தோஷம்ன்றது வந்து ஒரு பெரிய ஒரு இதே கிடையாது. அது வந்து ஒரு வீரத்தை சொல்லக்கூடியது. அந்த வீரத்தை சொல்லக்கூடிய செவ்வாய் எப்படி இருக்கிறாரு? பெண்ணுக்கு வந்து செவ்வாய் கெட்டக்கூடாது. பெண்ணுக்கு செவ்வாய் கெட்டால் வாழ்க்கையில வந்து அவ்வளவு சந்தோஷம் கம்மி. அதே மாதிரி ஆணுக்கு வந்து சுக்கிரன் கிடக்கூடாது. ஆணுக்கு சுக்கிரன் கெட்டால் அவங்களுக்கு வந்து வாழ்க்கை கம்மி. என்னையா இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப ஈஸி தான். மேச ராசி, மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், அவர் ஆண். அவர் நேர் தன்னுடைய 7ஆம் பார்வையா எந்த வீட்டை பார்ப்பாரு? துலாம் ராசியை பார்ப்பார். சுக்கிரனுடைய வீட்டை பார்ப்பார். சுக்கிரன் யார்? பெண். இவ்வளவுதான். அப்ப ஆணாகிய செவ்வாய்க்கு பெண்ணாகிய சுக்கிரன் நல்லா இருக்கணும். பெண்ணாகிய சுக்கிரன் மேசத்துக்கு 2ஆம் இடம் ரிஷபராசி, அது சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. அந்த வீட்டுக்கு 7ஆம் இடம் பாருங்க, செவ்வாயுடைய வீடு விருச்சிக வீடு. அப்ப பெண்ணுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து ஆணுக்கு வந்து சுக்கிரனும் பெண்ணுக்கு வந்து செவ்வாயும் நல்லா இருக்கணும். நல்லா இது வந்து அமையணும். சுக்கிரன் வந்து ஒரு சில ஆளுகளுக்கு வந்து ஜாதகத்துக்கு வந்து 6ல நீசமாவாங்க. அவங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்து அவங்க வாங்கிய நட்சத்திரம் என்ன ஏதுன்றதை பார்த்து அதை சொல்றது ஒண்ணு. ரெண்டாவது இதுல வந்து இன்னும் ஒரு தோஷம் சொல்லும், கதிர் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் அப்படின்னா சூரியன், செவ்வாய். சூரியனுக்கு செவ்வாய் நட்பு. எட்டி இருக்கிற வரைக்கும், எட்டி இருக்கிற வரைக்கும் சூரியனுக்கு செவ்வாய் நட்பு. சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேரக்கூடாது. சேர்ந்தால் நெருப்பும் நெருப்பும் சேரும் பொழுது அந்த இடத்துல வந்து சாம்பதான் மிஞ்சும். அப்ப சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால், ஒரு பெண்ணுக்கு வந்து சூரியனும் செவ்வாயும் சேர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. முதவே சொன்னேன், என்ன சொன்னேன்? பெண்ணுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும், பெண்ணுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும்னு முதல் சொன்னேன்ல. அப்போ ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல சூரிய பகவானும் செவ்வாயும் சரிங்களா, லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலயோ 4ஆம் இடத்துலயோ, ஏன்னா 2 வந்து குடும்பஸ்தானம், 4 வந்து என்னது பட்டம் பதவி உயர்வை தரக்கூடிய பதிஸ்தானம், சரிங்களா? 5 நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம், 7 களத்திரஸ்தானம், 9 பாக்கியஸ்தானம், 11 நம்மளுடைய முன்னோர்களை சொல்லக்கூடிய ஸ்தானத்துல வந்து இவங்க 2 பேரும் உட்காரக்கூடாது. உட்கார்ந்தாலே அந்த பெண்ணுக்கு வந்து மாங்கல்ய பலம் குறையும். இது நான் எவ்வளவோ ஜாதகத்தை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஜாதகத்துக்கு வந்து என்னையா இப்பேற்பட்ட ஒரு ரொம்ப ரொம்ப நீங்க பயமுறுத்துறீங்களே எங்களை, இப்படி எங்க பிள்ளைக்கு இருக்கே, நாங்க என்ன செய்யறது? பயப்படாதீங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஞாயிறு சூரிய பகவானுக்கு மிக முக்கியமான நாள் ஞாயிற்றுக்கிழமை. சரிங்களா? அப்ப அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு 7 மணியில இருந்து 8 மணிக்குள்ள செவ்வாய் ஓரம், 7 to 8 செவ்வாய் ஓரம், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இரவு 7 மணியில இருந்து 8 மணிக்குள்ள இரவு 7 to 8 Sivan கோயில் அருகில இருக்கக்கூடிய சிவன் கோயிலா இருக்கணும். அந்த சிவன் கோயில் வந்து கொஞ்சம் பூஜை நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சிவன் கோயிலா இருந்தா ரொம்ப சிறப்பு. ரெண்டாவது, எண்ணெய் வாங்கி எண்ணெய் அதாவது அந்த சிவன் கோயில வந்து விளக்கேற்ற முடியாத கோயிலா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி இருக்கிற கோயில் மிக மிக சிறப்பு. அந்த சிவன் கோயில வந்து தீபம் கூட எரிய முடியாம இருக்கியா, அப்பேற்பட்ட கோயில் இல்லையா எங்க கிட்ட இருக்குன்னா அது ரொம்ப சிறப்பு. நீங்க ஒரு முறை நீங்க விளக்கு போறது வந்து உங்களுக்கு வந்து 100 முறை விளக்கு போட்ட பலனை தரும். அந்த சிவன் கோயிலுக்குள்ள போய் நந்தியம்பெருமான்கிட்ட வந்து என்னை பிடித்த கதிர் செவ்வாய் தோஷம் எதுவாக இருந்தால் என்னை விட்டு விலகணும் நந்தியம்பெருமானேன்ட்டு நந்தியம்பெருமான்கிட்ட நீங்க வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நந்தியம்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் நடுவுல சிவபெருமானை பார்த்து சுத்தமான நல்ல எண்ணெயில ஒரு அகல் தீபம் போடுங்க. முத எண்ணெயை ஊத்துங்க, அப்புறமா திரிய வைங்க, அப்புறமா தீபம் ஏத்துங்க. முத எடுத்த உடனே திரிய வச்சுட்டு எண்ணெய் ஊத்தக்கூடாது, அது சாபக்கேடு. முத நீங்க வந்து மகாலட்சுமி ஆகிய அந்த சுத்தமான நல்ல எண்ணெயை நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க ஊத்தணும். அதுக்கு அடுத்துதான் திரிய போடும். தீபம் ஏத்திட்டு என்னை பிடித்த கதிர் செவ்வாய் தோஷம் என்னிடம் இருந்து விலகணும்ட்டு நல்லா மனசார சிவபெருமான வேண்டிட்டு சன்னிதானத்துக்குள்ள போய் உங்க பேரு நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி வர 11 வாரம் முதல் 21 வாரம் அர்ச்சனை பண்ணி வர இந்த கதிர் செவ்வாய் தோஷம் உங்களை விட்டு விலகும். ஒன்று, சரிங்களா? ரெண்டாவது, இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்றப்ப வந்து சிவபாவ தோஷம்னு சொல்லுவாங்க. அது என்னையா சிவபாவ தோஷம், அப்படி ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க நிறைய பேர். சிவபாவ தோஷம்ன்றது வந்து ஒரு அந்த ஜாதகருடைய ஜாதகனோ ஜாதகியோ யாரோ ஒரு ஆள் அந்த ஜாதகம் நம்ம கிட்ட பார்க்க வர்றாங்கல்ல, அந்த ஜாதகருடைய குடும்பத்துல தாய் வழி சொந்தம், தகப்பனார் வழி சொந்தம், தாய் வழி சொந்தம் தகப்பன் வழி சொந்தத்துல வந்து ஆண் வாரிசு இல்லாத குடும்பம் யாராச்சும் ஒரு குடும்பம் இருக்கணும், இருப்பாங்க கட்டாயமா. ரெண்டாவது, குழந்தையே இல்லாம எதுவாச்சும் ஒரு குடும்பம் இருக்கும், கல்யாணம் ஆகாம யாராச்சும் இருப்பாங்க, யாராச்சும் அந்த குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு ஹேண்டிகேப்ட் இருப்பாங்க. சரிங்களா? அந்த குடும்பத்துக்குள்ள யாராச்சும் ஒரு ஹேண்டிகேப்ட் இருப்பாங்க. ரெண்டாவது, அகால மரணம், துர்மரணம் அந்த குடும்பத்துல ஆயிருக்கும். தூக்க போட்டுக்கிட்டோ அல்லது மருந்து குடிச்சிட்டோ தண்ணியில விழுந்தோ எதுவோ ஒண்ணு அந்த குடும்பத்துக்குள்ள வந்து நடந்திருக்கும். இப்படி நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்து கேட்டுக்கிட்டே வருவோம். இதெல்லாம் ஆமையா ஆமையா நடந்துச்சு, ஆமா நடந்துச்சு. அப்படி ஆமா நடந்துச்சுன்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த சிவபாவ தோஷம் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அந்த சிவபாவ தோஷம்ன்றது எப்படி கண்டுபிடிக்கிறது? சரிங்களா? முதல்ல சனி பகவான் எங்கு இருக்கிறாரோ சனி பகவானோட சேர்ந்து செவ்வாய் இருக்கிறது ஒண்ணு. செவ்வாய் நின்ற வீட்டுக்கு சனி 8ல உட்கார்றது ரெண்டு. சனி நின்ற வீட்டுக்கு செவ்வாய் 10ல உட்கார்றது. இப்படி உட்கார்ந்து பார்க்கும் பொழுது ஒரு சில இடங்கள்ல வந்து எப்படின்னா வந்து சனி தன்னுடைய 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பார். அப்ப இது வந்து கொஞ்சம் கடுமையான செவ்வாய் தோஷமா இருக்கும், இது சிவதோஷமா இருக்கும். அப்ப இப்ப மேச லக்னம், மேச லக்னத்துக்கு அதிகாரி செவ்வாய், அந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி சனி. லக்னத்துக்கு 7ல உச்சமா உட்கார்ந்துருப்பாரு, அங்க மேல அவர் ஆட்சியா உட்கார்ந்துருப்பாரு. கல்யாணம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, கல்யாணம் சாமானியமா நடக்காது அவங்களுக்கு. எங்கெங்கெல்லாம் போவாங்க, என்னென்னமெல்லாம் பரிகாரம்லாம் பண்ணுவாங்க. நாங்க அந்த கோயிலுக்கு போனோம் சாமி, நாங்க இந்த கோயிலுக்கு பரிகாரம் இல்லை. எத்தனை ஆயிரம் செலவு பண்ணீங்கனாலும் இதுக்கு பரிகாரம்ன்றது சும்மா நம்மளை வந்து ஏமாத்திட்டு வேணா போவான் நம்மளை வச்சு. சரிங்களா? இதுக்கு சரியான பரிகாரம்ன்றது என்ன அப்படின்னா, திருவோடு வைத்திருக்கின்ற சிவன் அடியார்களுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் செய்து வர, உங்களால் முடிந்த தான தர்மங்கள் செய்து வர படிப்படியாக இந்த சிவதோஷம் உங்களை விட்டு விலகும். சரிங்களா? அது வந்து சனி நின்ற வீட்டுக்கு கலத்திரத்துல மட்டும் சனியோ செவ்வாயோ ரெண்டு பேர்த்துல ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் உட்காந்துட்டாங்கனாலேம்மா அவங்க நிறைய நாங்க கேட்போம், ஆமாண்டு வாங்க, நீங்க போய் திருவோட்டு தானம் செஞ்சுட்டு வாங்க, செஞ்சுட்டு வந்த 3ஆம் மாசம் கல்யாணம் முடிஞ்சிடும். அதே மாதிரி 3ஆம் மாசம் கல்யாணம் முடிஞ்சிடும். சரிங்களா? இதே மாதிரி வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை வந்து அப்படி எப்படின்னா வந்து இறைவனுடைய அருளால அவங்களுடைய ஜாதகத்துல வந்து இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு அப்படின்னு தீர்மானம் ஆயிருச்சு. ஆனா எதுவோ ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து கல்யாணம் ஆகி 4 வருஷமாச்சு, 5 வருஷமாச்சு, 7 வருஷமாச்சு, இன்னும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கு அவங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு இவங்களுக்கு என்ன செஞ்சா குழந்தை பிறக்கும்ன்றது அவங்களுக்கு குழந்தை கொடுக்கிறது குருவின் செயல். கட்டாயம் அது முடியும். அது வந்து எப்படின்னா ஒரு ரகசியம், அதை வந்து இந்த இடத்துல சொல்ல முடியாது என்னால. சரிங்களா? அது அவங்க ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு இந்த ஜாதக கட்டத்துக்கு உண்டானது என்ன ஏது, இவங்களுக்கு எந்த தெய்வ வழிபாடு, இவங்க எத்தனை நாள் விரதம் இருக்கணும், எத்தனை நாள் விரதம் இருக்கும்போது இவங்க எந்த தெய்வத்தை காலை கட்டி பிடிக்கணும், எந்த தெய்வத்துக்கிட்ட அவங்க வந்து சரணாகதி ஆகணும், அந்த விரத காலங்கள்ல அவங்க உண்ணக்கூடிய உணவு என்ன என்ன அப்படின்றது எல்லா விதமான ரகசியங்களையும் அவங்க கிட்ட வந்து நேரடியா தான் பேச முடியுமா? அதை இந்த இதுல பேச முடியும். ஏன்னா எதுவாச்சும் ஒரு சாம்பிள் வேணும்ல, ஒரு ஜாதகட்டம் வேணும். இது வந்து எப்படின்னா வந்து இல்லறமான ஒரு விஷயம் அது அப்படின்றப்ப இதை வந்து அவங்க கிட்ட நேரம் தான் பேச முடியும், இதை வந்து ஒரு இதா பேச முடியாது. இதுக்கு பேரு என்ன அப்படின்னா வந்து மகேந்திரா குழந்தை தோஷம் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து லக்னத்துக்கு 8ஆம் இடம் சுத்தமா இருக்கணும், நல்லா இருக்கணும். இந்த கடக ராசிக்காரவங்களுக்கும் சிம்ம ராசிக்காரவங்களுக்கும், அது கடக லக்னமா இருக்கட்டும் சிம்ம லக்னமா இருக்கட்டும், லக்னத்துக்கு 7க்குரியவன் சனியாவே வருவான். அது என்னமோ தெரியல, சாப வாங்கின ரெண்டு பேருமே, உங்க ரெண்டு பேருமே கடகமும் சிம்மமும், கடக லக்னமும் சிம்ம லக்னமும் 7க்குரியவனும் 8க்குரியவனும் சனியாவே ஆயிருவாங்க. அப்ப இந்த ஜாதகருக்கு வந்து மாங்கல்யத்தை சொல்லக்கூடியவர் 8க்கு அதிபதி. அந்த 8ஆம் அதிபதி வந்து கெட்டக்கூடாது. அந்த 8ஆம் அதிபதி மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிகாரியாகிய 8ஆம் அதிபதி பாவியா இருந்துடக்கூடிய சூரியனாகவோ செவ்வாயாகவோ ராகுவாகவோ கேதுவாகவோ இருந்துடக்கூடாது. பாவியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து தாரம் நிலைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது ஜாதகம். எத்தனையோ பேர்த்த பாக்குறோம், கல்யாணமாகி கொஞ்ச நாள் எல்லாம் இறந்துடுறாரு, அவங்க வீட்டுக்காரர் ஆக்சிடென்ட்ல இறந்தாரு, என்னமோ எதுவோ ஒரு காரணம் சொல்லி இந்த இறைவனார் வந்து ஒரு காரணம் சொல்லணும் அவருக்கு, அந்த காரணம் சொல்லி அந்த கணவனை இழக்கக்கூடிய சூழ்நிலை அவங்களுக்கு வருது. இதை வந்து நம்ம ஜாதகத்துல முன்கூட்டியே இதை பார்ப்போம். இதை பார்த்து அம்மா இந்த ஜாதகருக்கு வந்து அந்த தார தோஷம், மாங்கல்ய தோஷம் இருக்கு, இந்த மாங்கல்ய தோஷத்துக்கு உண்டான சரியான பரிகாரம் பண்ணுங்க. இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப கடக லக்னம், லக்னத்துக்கு 7க்கு அதிபதி மகர ராசிக்கார் சனி பகவான், 8க்குரிய கும்பராசிக்கார் சனி பகவான். சனி அந்த வீட்டில் அமர்ந்திருக்கின்ற அவிட்ட நட்சத்திரம் 3, 4, சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரமோ சதய நட்சத்திரமோ வாங்கியிருந்தால் அவங்க தோஷம். இதே இடத்துல பூரட்டாதி வாங்கிட்டாங்கன்னா தோஷம் குறைவு, பயப்பட வேண்டாம், தோஷம் குறைவு. இதுக்கு என்ன செய்யணும்? அந்த ஜாதகருக்கு அந்த 8ஆம் கட்டத்தை குரு பார்க்க, அந்த குரு பார்க்கக்கூடிய குரு கூட நல்ல சுபருடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கணும். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தை, புத பகவானுடைய நட்சத்திரத்தை, தன் சொந்த நட்சத்திரத்தை குரு பகவான் வாங்கியிருக்கணும். அப்ப சுபர் பார்க்க ஜாதகருக்கு வந்து அந்த தோஷம், அந்த மாங்கல்ய தோஷம் விலகும். இதையும் வந்து எப்படின்னா நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து இது வந்து நான் வந்து இதை நான் சொல்றேன். இதை இப்ப சொல்லும் பொழுது நீங்க எல்லாமே நீங்க வந்து இந்த ஜாதகம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இது டக்குன்னு புரிஞ்சிடும். ஆமா இப்ப சொல்றாங்க டக்கு டக்குன்னு. நான் ஜாதகம் கத்துக்கிற மாதிரி வர்றீங்க பாத்தீங்களா, கத்துக்கிறதுக்கு வர்றவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஒவ்வொரு வாரமும் நான் அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப உங்களுடைய கேள்வி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து நீங்க கேட்டுக்கிட்டே வாங்க. நீங்க என்கிட்ட நீங்க நான் எல்லா கேள்விக்கும் வந்து மறைக்காமல் உண்மையான விளக்கத்தை நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே நான் வருவேன். ஒவ்வொரு இதை வந்து எப்படின்னாமா கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். இந்த வாரம் என்ன கத்துக்கிட்டோம்? நம்ம 12 ராசியை கத்துக்கிட்டோம், 27 நட்சத்திரத்தை கத்துக்கிட்டோம். அந்த 27 நட்சத்திரம் என்ன? மேசத்துல இருந்து ரேவதி வரைக்கும் கடகடன்னு கண்ணை முழுகிட்டு கடகடன்னு சொல்லிக்கிட்டே வரணும். இதுதான் இந்த வார கிளாஸ். அடுத்த வாரம் வந்து ஒவ்வொரு தத்துவ ஒவ்வொரு ராசிக்கு உண்டான அதிகார தத்துவம். இப்ப மேச ராசியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றப்ப வந்து முதல் வீடு அதான் லக்னம் 1. இரண்டாம் வீடு சுக்கிரன், அதான் தனாதிபதி வீடு, வாக்குஸ்தான வீடு அது. மூன்றாம் வீடு தைரியஸ்தானம், வீரியஸ்தானம். அந்த வீட்டுக்கு அதிகாரி புத பகவான், மிதுன ராசிக்காரன். சரிங்களா? நான்காம் வீடு பட்டம், பதவி, உயர்வு, தாய், மனை, இதுகளெல்லாம் சொல்லக்கூடிய வீடு கடகராசி வீடு. சரிங்களா? ஐந்தாம் வீடு நம்மளுடைய முன்னோர்களை சொல்லக்கூடிய வீடு, சூரிய பகவானுடைய வீடு, சிம்ம வீடு. லக்னத்துக்கு 6 ரோனோ ரோக சத்ரு இதுகளை சொல்லக்கூடிய வீடு கன்னி வீடு. மேசத்திலிருந்து 6ஆம் இடம் கன்னி. இந்த மேசத்துல இருந்து 6ஆம் இடம் கன்னியா வருது. இப்ப அந்த வீட்டுல அந்த கன்னிராசிக்காரருக்குரிய அதிகாரம் என்ன? உடல் உபாதையை கொடுப்பது. உடல் உபாதையை கொடுப்பது. நல்லா கேட்டுக்கங்க. ராசிக்கு 3ஆம் இடமும் புத பகவான், ராசிக்கு 6ஆம் இடமும் மேச ராசிக்கு 6ஆம் இடமும் புத பகவானா வர்றாரு. புதன் மேசத்திற்கு 3ஆம் வீடு. அது என்ன சொன்னேன் நான்? வீரியஸ்தானம், சந்தோஷம். சரிங்களா? ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பெண்களோட சந்தோஷமா இருக்கிறது, ஆண்களோட சந்தோஷமா இருக்கிறது, எல்லாமே ஒரு அளவுக்குள்ள இருந்தோம்னா நம்மளுக்கு இந்த உடல் உபாதை வராது. அளவுக்கு அதிகமாகிருச்சு அப்படின்னாலே இந்த ஆறுக்குரிய வேலையை அவர் காட்ட ஆரம்பிச்சிருவார். சரிங்களாமா? அதே மாதிரி இல்ல, மேச ராசிக்கு 7ஆம் வீடு துலாம், சுக்கிரன், களத்திர ஸ்தானம். அந்த களத்திர ஸ்தானமும் லக்னத்துக்கு 2, குடும்பஸ்தானமும் ஒரே ஆள். ஒரு சின்ன ஒரே ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்க, மனைவி அமைவதெல்லாம் கணவன் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அப்ப அந்த ஏழுக்குரியவனாகிய சுக்கிரன், குடும்பாதிபதியாகிய சுக்கிரன் ஒருவனுக்கு வந்து நல்ல மனைவியோ நல்ல கணவனோ கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள போல ஒரு நல்ல ஒரு யோகம் கொண்டவங்க உலகத்துல யாருமே இல்லை. சரிங்களா? அப்ப அந்த 2 ஸ்தானமும் வந்து நம்மளுக்கு வந்து கெட்டக்கூடாது. அதே மாதிரி மேச ராசிக்கு 8ஆம் இடம் வீண் வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு. சரிங்களா? வீண் மன உளசலை தரக்கூடியது விருச்சிக ராசி செவ்வாய். செவ்வாய் என்னைக்குமே வந்து நல்லா இருக்கணும். நல்லா ஒரு மனிதனுக்கு வந்து செவ்வாய் நல்லா இருந்துருச்சுனாலே அவன் வாழ்க்கையில வந்து ஓரளவுக்கு ஜெயிச்சிருவாங்க அவங்க. அந்த 8ஆம் கட்டத்துல இருக்கக்கூடியது வீண் வார்த்தையில பிரச்சனையை வந்து நம்மளே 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 நம்மளுக்கே சேவனை வச்சுக்கிற மாதிரி. அதே மாதிரி லக்னத்துக்கு 9ஆம் கட்டம் நம்மளுடைய முன்னோர்களை சொல்லக்கூடிய கட்டம் தனுசு ராசி. முன்னோர்களை சொல்லக்கூடிய தகப்பன், தகப்பன் வழி சொந்தத்தை சொல்லக்கூடிய கட்டம் தனுசு ராசி கட்டம். அந்த வீட்டுக்கு அதிகாரி குரு.
இதோட நம்மளுடைய 9 கட்டமும் முடிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு இன்னும் ஒரு 3 கட்டத்தை தரணும்? 10ஆம் கட்டம், 11ஆம் கட்டம், 12ஆம் கட்டம். 9 கிரகம் தானே. 9 கிரகத்தை 9 கட்டத்தை அடைச்சாச்சு. இன்னும் 3 கிரகம் யாரு? அவங்க எல்லாம் யாரு? 10ஆம் கட்டம் நம்ம முன்னாடி என்ன பிறவி செஞ்சோம், நம்ம என்ன பாவம் செஞ்சு இந்த பிறவி எடுத்திருக்கோம், கர்ம பலனை சொல்லக்கூடிய கட்டம் 10ஆம். 11வது கட்டம் நாம் முன் பிறவியில் செய்த லாப நஷ்ட கணக்கை சொல்லக்கூடியது 11வது கட்டம். 12வது கட்டம் அயன சயன போகம், சந்தோஷம், சரிங்களா? இதுல எல்லாம் சொல்லக்கூடிய கட்டம் 12வது கட்டம். நம்மளுக்கு இன்னும் ஒரு அடுத்த பிறவி இருக்கா, பிறவி இல்லையா, ஏன் இப்படி இருக்கணுமா அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து தெல்ல தெளிவாக சொல்லக்கூடிய கட்டம் இந்த 12வது கட்டம். இந்த 12 கட்டத்துக்குள்ளதான் உலகமே அடக்கம். அது யாராக இருந்தாலும் சரி, இந்த 12 கட்டத்துக்குள்ளதான் எல்லாமே அடக்கம். சரிங்களா? அடுத்த வாரம் பார்ப்போம். குருவருள் திருவருள். சிவாய நம.